இந்த கடகராசியில் பிறந்தவங்க இதுக்கு முன்னுக்கு அஷ்டமச்சனி இருந்தது. வாழ்க்கையிலையும் பலவிதமான சிக்கல் வந்திருந்திருக்கும், வாழ்வாதாரத்திலையும் பலவிதமான சிக்கல் வந்திருந்திருக்கும். வாழ்ந்த வாழ்க்கைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற வாழ்க்கைக்கும் சம்மதமே இருக்காது. சில பேர் எப்படி இருந்த மனசை இப்படி ஆயிட்டாரே அப்படின்ற ஆதங்கத்தில் இருப்பாங்க. சில பேர் எனக்கு அப்பயே தெரியும் இவன்லாம் இப்படி ஆயிடுவான்னு எனக்கு அப்பயே தெரியும் அப்படின்ட்டு ஏளனமாக இளக்காரமாக சொல்கிறவங்களும் கடகராசிக்காரங்களுக்கு இருக்க தான் செய்கிறாங்க. இந்த நேரம் அப்படின்றது உங்களுடைய தரத்தை உயர்த்திக்கிறதுக்கான நேரம், உங்களுடைய தகுதியை உயர்த்திக்கிறதுக்கான நேரம். செப்டம்பர் மாதத்தில் நான் முதலே சொன்னேன், முதல்ல பாதகத்தை கொடுத்துப்புட்டு அடுத்தது சாதகத்தை கொடுக்க போகுது. மூணாம் தேதியிலிருந்து பதிமூணு தேதி வரை, பதினாலாம் தேதி தான் மாறுறார் சுக்கிரன். பதிமூணு தேதி வரை சுக்கிர பகவான் லாபஸ்தானாதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய நேரம் நல்லா இருக்கும். புதிய சிந்தனைகள், புதிய முயற்சிகள், இது எல்லாமே நல்ல அனுகூலத்தை கொடுக்கும்.